Hi friends, Magish YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா சிக்கன் 65. தேவையான பொருட்கள் வந்து அரை கிலோ சிக்கன், கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, அரை டீ தேவையான உப்பு, லெமன், முட்டை, 65 மசாலா, கரம் மசாலா. இப்போ இதை எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ போட்டு நல்லா பெசரிக்கணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லா பெசரணும். நல்லா கலந்தாச்சு. கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுக்கணும். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அடுத்து நம்ம பொரிக்கலாம்.